விசா கட்டண உயர்வுக்கு கொஞ்சம் முன்னால என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, ஈரான்ல ஒரு துறைமுகம் இருக்கு, சாப்ரஹர் அப்படின்னு சொல்லி ஈரான்ல ஒரு துறைமுகம் இருக்கு. ஈரான் மேல ஏற்கனவே அமெரிக்காவோட சாங்ஷன் இருக்கு. அந்த துறைமுகத்துல ஒரு டெர்மினல், அது வந்து இந்தியா அதை வந்து கட்டுவதற்கான ஏற்பாடு செய்து கொண்டிருந்தது. அந்த டெர்மினல் வந்து இந்தியா கட்டி வெற்றிகரமா அதை ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா, பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி இந்தியாவிலிருந்து பல வர்த்தகங்கள் கப்பல் மூலமாக பல இதர நாடுகளை சென்றடைவதற்கு வாய்ப்புங்கிறது இருக்கு. பாகிஸ்தானை பைபாஸ் பண்ணி போக முடியும். இதுல ஏராளமான மில்லியன் டாலர்கள் வந்து இந்தியா அந்த கட்டமைப்புக்காக முதலீடாக அது வந்து குவிச்சிருக்கு. அந்த ஈரான் மேல பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருந்த போது இந்த ப்ராஜெக்டுக்கு அந்த தடையிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருந்தது. இந்த விலக்கு யார் அளிச்சா அப்படின்னு சொன்னா, ட்ரம்ப் வந்து அவருடைய முதல் பதவி காலத்துல இந்த விதிவிலக்கை அளித்திருந்தார். இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த கைமுறுக்கல் ஆர்ம் ட்விஸ்டிங் நடவடிக்கையாக அந்த விதிவிலக்கை இப்ப வாபஸ் வாங்கிட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ப்ராஜெக்டுக்கும் சேர்த்து அமெரிக்காவினுடைய பொருளாதார தடை, ஈரான் மேல விதிக்கப்பட்ட தடை அமலுக்கு வரும். அப்ப பொருளாதார தடை அமலுக்கு வந்ததுன்னா இதுல கட்டுமான பொருட்களை சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனங்கள், மற்ற பல நிறுவனங்கள் வந்து இதுல இருந்து அவங்க விலகுவாங்க. அப்ப இந்த டெர்மினலை கட்டுவது அப்படிங்கிற இந்தியாவினுடைய ப்ராஜெக்ட் வந்து நட்ட நடுவாந்திரத்துல அப்படியே விடப்படும். இப்போ முதலீடு இழப்பு, ஏராளமான விஷயங்கள் வந்து இதுல இழப்பு. அதை வந்து முதல்ல பண்ணி ஒரு அடி கொடுத்துட்டு ரெண்டாவதாக இந்த விசா கட்டண உயர்வு அப்படிங்கிறது. அதனால இது எந்த விதத்திலையும் ஏற்க முடியாது. இது பெரும்பகுதி இந்திய மக்களை பாதிக்கக்கூடிய விஷயம். இவ்வளவு அநியாயம் செய்கிற அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்பதற்கு மோடி அரசாங்கத்திற்கு வக்கில்லைங்கிறத முதல்ல வந்து பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அவருடைய கட்சியை சேர்ந்தவர்களும் சங் பரிவாரமும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவங்களுடைய இந்த உண்மையான முகத்தை மக்கள் மத்தியில நம்ம வந்து அம்பலப்படுத்தணும், தோலுரித்து காட்ட வேண்டும். இந்த அயல் துறை கொள்கை சுயேட்சையானதாக இருக்கணும் தொடர்ந்து CPM சொல்லுது. அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை நம்பி வீண் போகாதீங்க அப்படின்னு பல முறை சொல்லியாச்சு. ஆனா இப்பவும் வந்து பிரிக்ஸ் மாதிரியான அமைப்பு, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு, இதுல எல்லாம் இருந்தாலும் கூட அமெரிக்காவோடு ஒரு கேந்திரமான உறவு, இளைய பங்காளி உறவு அப்படிங்கிறதுலதான் இந்திய அரசு, மோடி அரசு ஆர்வமாக இருக்கிறது. அதனுடைய பலன்களை தான் இப்ப நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால சர்வதேச அளவுல ஒரு குரலை உயர்த்துவது, ஐநா மன்றங்கள்ல இந்த பிரச்சனைகளை எழுப்புவது, இந்திய மக்கள் மத்தியில ஒரு கருத்தொற்றுமை ஏற்படுத்தி அரசியலாக ட்ரம்பினுடைய நிர்வாக சீர்கேடுகளுக்கு எதிராக குரல் உயர்த்துவது அப்படிங்கிறது தான் ஓரளவு பிரச்சனையில வலுவான தலையீட்டை உருவாக்கும்.